ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சென்னையில் ஓசையில் பிரியாணி தராத கடைக்காரரை திமுக மாணவர் அணி நிர்வாகி பாக்சர் யுவராஜ் சரமாரி குத்துவிட்ட வீடியோ தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ஸ்டாலின் பிரியாணி கடைக்கு சென்று காயமடைந்த ஊழியர்களுக்கு ஆறுதல் சொன்னார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுகவினரின் அடாவடி எல்லை தாண்டியது. அமைச்சர்களும் கூட சர்ச்சையில் சிக்கினர். திமுகவினர் இன்று என்ன பிரச்சனையை எடுத்து வருவார்களோ என்ற கவலையுடன் காலையில் கண் விழிக்கிறேன், நிம்மதியாக தூங்க முடியவில்லை என முதல்வர் ஸ்டாலின் ஒருமுறை வேதனையுடன் கூறியிருந்தார். முதல்வர் ஸ்டாலின் வேதனைப்படும் அளவுக்கு மீண்டும் ஒரு மோசமான சம்பவத்தை சேலம் திமுகவினர் அரங்கேற்றியுள்ளனர். அது பற்றிய விவரம் வருமாறு. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் குறுக்குபட்டியை சேர்ந்தவர் எல்லப்பன். வயது நாற்பது. வாய் பேச முடியாத, காது கேட்காத மாற்றுத்திறனாளி. அதே பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்க்கில் சென்று இரு சக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் போட்டார். அப்போது அவருக்கு பின்னால் திமுக கொடிக்காட்டிய கார் வந்து நின்றது. ஆரன் அடித்தனர். அது எல்லப்பன் காதில் விழவில்லை. இதனால் அவர் பொறுமையாக பணத்தை கொடுத்துவிட்டு மீதி பணத்தை வாங்கி பாக்கெட்டில் வைத்தார். ஆரன் அடித்தும் வழிவிடவில்லையே, என்ன திமிரா நிற்கிறான் பாரு என ஆவேசமடைந்த திமுகவினர் எல்லப்பனை பார்த்து திட்டினர். காரில் இருந்து இறங்கி வந்து மாற்றுத்திறனாளி எல்லப்பனை சரமாரி குத்துவிட்டு தாக்கினர். அசிங்கமாகவும் திட்டியுள்ளனர். பேச முடியாத எல்லப்பன் கதறினார். ஆனாலும் அவரை விடாமல் தாக்கியுள்ளனர். காயமடைந்த எல்லப்பன் ஓமலூர் அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகி சிகிச்சை பெற்று வருகிறார். அப்பாவி மாற்றுத்திறனாளியை திமுகவினர் கடுமையாக தாக்கும் வீடியோ வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக எல்லப்பன் அளித்த புகாரின் அடிப்படையில் தாரமங்கலம் போலீசார் காரில் வந்த ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். ஆனால் சிசிடிவியில் தாக்கியவர்கள் யார் என தெளிவாக தெரியவில்லை என போலீசார் கூறினர். இதனால் ஆவேசமடைந்த எல்லப்பனின் மனைவி, பிள்ளைகள் உள்ளிட்ட குடும்பத்தினர் தாக்கிய திமுகவினர் கைது செய்ய கோரி தேசிய கொடி ஏந்தி தாரமங்கலம் போலீஸ் நிலையம் முன் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாக்கியவர்கள் திமுக காரர்கள் என உங்களுக்கு தெரியும், அதனால் தான் ஐந்து நாளாகியும் போலீஸ் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது என குற்றம் சாட்டினர்.
கார் நம்பரை வைத்து பிடிக்க முடியலனா அப்புறம் எதுக்கு போலீஸ் எனவும் காட்டமாக கேட்டனர். மாற்றுத்திறனாளி என்றால் இளக்காரமா? அவரும் இந்நாட்டு குடிமகன் தானே, அவர் என்ன தவறு செய்தார் எனவும் ஆவேசத்துடன் கேட்டனர். எல்லப்பன் குடும்பத்தினர் கேட்ட கேள்விகளுக்கு போலீசாரிடம் பதில் இல்லை. விசாரித்து வருகிறோம், நிச்சயம் நடவடிக்கை எடுக்கிறோம் என சமாதானம் சொல்லி அனுப்பி வைத்தனர்.
யாரு யாரு யாருமா அவரு? எங்க வாயில அவரு எங்க? ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு.
திமுகவினர் ஹாரன் அடித்தது மாற்றுத்திறனாளி எல்லப்பனுக்கு கேட்காத நிலையில் அவர் திமிர் காட்டுகிறார் என நினைத்து திமுகவினர் தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது.